தனிச்சு நின்று காட்டணும், வாக்குக்கு காசு கொடுக்காம வென்று காட்டணும். அதை ஒரு தடவை பேச சொல்லுங்களா அம்மையரை. எனக்கிட்ட கேள்வி கேட்குறீங்களே, சொன்னால் அவர்கள்ட்ட இதே மாதிரி நீட்டி கேள்வி கேட்க முடியாதா? கூட்டணி சேர்க்க கட்சியே இல்லை, எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டாச்சே. வாக்குக்கு காசு கொடுக்கும் போதே ஒன் நேரமே செத்து போச்சு, செத்து போச்சு இல்லை. நீ தான் பெரிய சாதனையாளன், பெரிய அமைப்பு, கொள்கை ரீதியான கோட்பாடு கொண்டவன், அங்கே போய் பேச வேண்டியது தானே. இந்தியாவை யார் ஆடுறதில்லை, இவ்வளவு ஓட்டு போட்டுக்காண்டா. அங்க நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லடா. தமிழ்நாட்டை யார் ஆடுறதில்லை, நம்மளை நம்ம நம்ம பெற்றோர்கள் விட்டு போக மாட்டான்டா. இந்த மகனை என் பெற்றோர்கள் கைவிட மாட்டார்கள். அவனுக்கு தெரியும்டா இந்த மகனை விட்டா வழி இல்லைன்ட்டு. இந்த நிலத்தை யார் ஆளுவது என்பதில் நாம் தமிழர் கட்சியும் அவள் மகன் சீமானையும் கைவிட மாட்டார்கள் என் பெற்றோர்கள். பிடிச்சுக்குவாங்க. அன்னைக்கு ஒன்னுத்துக்கு எந்த என்ன மைக்குன்னு ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியல. இப்ப சிக்கனம்டா மொத பெட்டியில என் விவசாய சின்னத்தை வாச்சே தீர்ந்து. அதுல கலப்பைய குறுக்கால போட்டுருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு வருது தெரியும்டா. கிட்ட பார்த்தா என் மூஞ்சி வேற தெரியும்டா. போட்டு ஏ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெட்டியில நம்ம படம் இருந்தா விவசாயி உதயசூரியன் இருநூத்தி முப்பத்தி இருக்காது, கை இருக்காது, தாமரை இருக்காது, ரெட்டால இருக்காது. நாம இருப்போம்டா. ஏன்டா நாம தான்டா இங்கே பெரிய கட்சி. நல்லா புரியுது. நம்பிக்கையோட போடு, களத்துல நின்று. இன்னையிலிருந்து மாநாட்டுக்கு வேலையை தொடங்கு. பிப்ரவரி ஏழு பேரடிச்சாகணும்டா. உலகம் திரும்பி பார்க்கு. இந்திய துணைக்கண்டத்தில் இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை, எவன் நடத்த போறதும் இல்லை. இது யாரால் சாத்தியம்? பிரபாகரன் என்ற பெரும் தலைவனின் பிள்ளைகளால் தான் சாத்தியம். அவ்வளவு ஒழுங்கு பிரபாகரன் கட்டியது விடுதலை புலிகள் என்கிற இராணுவம். அவன் பிள்ளை கட்டுவது நாம் தமிழர் என்கிற அரசியல் படை. அது கருவி ஏந்தவில்லை, சீருடை அணியவில்லை. ஆனாலும் இதுவும் அதே நோக்கத்திற்காக நிற்கிற மக்கள் அரசியல் படை, கருத்தியல் படை. அது கருவி ஏந்திய படை, அது ஆயுதம் ஏந்திய படை, இது அறிவாயுதம் ஏந்திய படை. மறுபடியும் சொல்றா திமிரா படா, நம் தலைவன் ஏந்திய ஆயுதத்துக்கு எதிரான ஆயுதம் உலகத்தார் தெரிஞ்சுச்சா. நம் பாட்டன் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருதுபாண்டியன் அழகு முத்துக்கோன் சுந்தரலிங்கம் பண்டாரவன்னியன் பெரும்பிடுகு முத்தரையர் பாட்டி வேலுநாச்சியார் எல்லா முன்னவர்களும் தூக்கி ஆயுதத்துக்கு எதிராக இவனுக்கு ஆயுதம் இருந்தது. ஆனால் இவன் பிள்ளைகள், அவங்க பேர பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள் நாம் தூக்குற அறிவாயுதத்துக்கு எதிராக இந்த உலகத்தில் எவன்கிட்ட ஆயுதம்?
அதனால திமிரா நில்லு. எவனாவது கேள்வி கேட்டு தப்பிக்க சொல்றா பாப்போம். இல்ல நாம வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்றா பாப்போம். என்னை விடுறா, நான் நிறுத்துற பிள்ளைகள்ட்ட, என் பிள்ளைகள்ட்ட இங்க நான் பேசிட்டு போனாடா, ஏய் மகிழி நீங்க பேசிட்டு போனல, சரியா பதினஞ்சு வருஷத்துல வந்து நிப்பா பாடுறா, என்னை உட்கார வச்சு அவ பேசுவாடா, கிட்ட போக முடியாது. அவ ஒருத்தே நினைக்காத. இது மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கா புலிக்குட்டி அடகாத்து வச்சிருக்கேன், அடகாத்து வச்சிருக்கேன். திடீர்னு தாரிகானி என் தங்கச்சி எங்கெங்க வச்சிருந்தீங்க எப்படி பேசுறான்னு. இன்னும் பல ஆயிரம் அணுகுண்டுகளை ஏவுவேன். இன்னும் நாள் இருக்குல்ல, ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குல்ல, பாரு நீ என்னென்ன பாடுபடுத்துறேன்ட்டு. அதனால என்ன சொல்லு, சொல்றதை கேட்டு ஒற்றுமை நின்று வேலை செய்யும். ஒரு படையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அல்ல படையின் வலிமை, எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் படையின் வலிமை. தலைவர் சொல்லுகிறார், ஐந்து பேர் இருந்தால் சாதிக்கலாம், ஐம்பது பேர் இருந்தால் விவாதிக்கலாம் என்று. ஐந்து பேர் ஆனாலும் ஈடுபாட்டோடு இருங்கள். இப்படி இருந்தால் வலிமை இல்லை, இப்படி இருந்தால் உறுதியாக என் உடன் பிறந்தார்களே ஒற்றுமையாக நின்று வெல்ல பாருங்கள். இதை விட்டால் வாய்ப்பில்லை. வரலாறு வந்திருக்கிற வாய்ப்பு. எதிரியின் பலகீனத்தை கவலைப்படாதே, உன் பலத்தை பெருக்கு. களத்தில் எவன் நிற்கிறான் என்று யோசிக்காத, நீ நிற்கிறாய் என்ற திமிரோடு நில். புலியே புலி ஏண்டா கொடியில் இருந்தனோ, ஆயிரம் மிருகங்களோடு நின்றால் தனித்து நிற்கிற திமிரோடு நிற்கும். தனித்து நின்றால் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி. அதனால தான்டா புலியை கொடிய தலைவன் எந்தனா அவன் முன்னவன் எந்தன்.